ரஜினிகாந்த் நடித்த படையப்பா படத்தின் வெள்ளி விழா ஆண்டு இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டில் வெளியான படையப்பா மாபெரும் வெற்றி பெற்றது என்பது எல்லோருக்கும் தெரியும். அது இருபத்தைந்தாவது ஆண்டில் அந்த படத்தை பற்றி, அது எப்படி உருவாக்கப்பட்டது, அதனுடைய கதை என்ன என்பதை பார்ப்போம் வாருங்கள். ரஜினிகாந்த் தன்னுடைய நண்பர்களை தயாரிப்பாளராக்கி அழகு பார்த்த இன்னொரு திரைப்படம்தான் படையப்பா. ரஜினிகாந்தின் நண்பர்களான K Sathyanarayana, M V Krishnarao, H Vittal Rao Prasad ஆகியோர் அருணாசலா சினி கிரியேஷன் சார்பில் தயாரித்த திரைப்படம் படையப்பா. உலகம் எங்கும் இருநூத்தி பத்து பிரதிகள் காப்பிகள் வெளியிடப்பட்ட முதல் திரைப்படம் என்ற பெருமையை படையப்பா பெற்றது. அதே போல இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மானின் இசையில் உருவான படையப்பா படத்தின் பாடல் கேசட் மட்டும் ஏழு லட்சம் காப்பீஸ் அன்றைக்கு விற்பனையானது. ஆடியோ விற்பனையில் புதிய சாதனை படைத்தது படையப்பா படத்தின் பாடல்கள். தமிழில் மிகப்பெரிய வெற்றி பெற்ற படையப்பா தெலுங்கில் நரசிம்மா என்ற பெயரில் டப்பிங் செய்யப்பட்டு வெளிவந்து அங்கும் வசூலை வாரி குவித்தது, வெற்றி பெற்றது. டப்பிங் செய்யப்பட்ட நரசிம்மா படையப்பா ஆந்திராவில் உள்ள நாற்பத்தி ஒன்பது திரையரங்குகளில் ஐம்பது நாள்களை கடந்து ஓடி புதிய சாதனை படைத்தது. படத்திற்காக சிறந்த நடிகராக ரஜினிகாந்தும், சிறந்த நடிகையாக ரம்யா கிருஷ்ணனும், சிறந்த இயக்குநராக கே எஸ் ரவிக்குமாரும், சிறந்த பின்னணி பாடகராக ஸ்ரீனிவாசனும், சிறந்த ஒப்பனை கலைஞராக சுந்தரமூர்த்தியும் படையப்பா படத்திற்காக மாநில அரசால் தேர்ந்தெடுக்கப்பட்டனர், பரிசு வென்றனர். திரைக்கு முன் தோன்றியவர்கள் சிவாஜி கணேசன், ரஜினிகாந்த், நாசர், ராதாரவி, மணிவண்ணன், செந்தில், அப்பாஸ், ரமேஷ் கண்ணா, பிரகாஷ்ராஜ், அனுமோகன், மோகன் வி ராமன், ரம்யா கிருஷ்ணன், சௌந்தர்யா, லட்சுமி, சித்தாரா, பிரீதா, வடிவுக்கரசி, சத்யபிரியா மற்றும் பலர். திரைக்கு பின்னால் உழைத்தவர்கள் படத்தொகுப்பு கே தணிகாசலம், ஒளிப்பதிவு எஸ் மூர்த்தி அண்ட் பிரசாத், பாடல்கள் வைரமுத்து, இசை ஏ ஆர் ரஹ்மான், கதை தயாரிப்பு அருணாசலா கிரியேஷன்ஸ், திரைக்கதை வசனம் இயக்கம் கே எஸ் ரவிக்குமார். சரி, படையப்பாவின் கதை சுருக்கம் என்ன பார்ப்போம் வாருங்கள். அந்த கிராமத்து தலைவர் போல் பெரும் மரியாதையோடு இருப்பவர் சிவாஜி கணேசன். அவரின் மகன்தான் ரஜினிகாந்த். மகள் சித்தாரா பொறியியல் படித்து சென்னையில் பணியாற்றும் ரஜினி தன் தங்கை சித்தாராவின் திருமணத்திற்காக கிராமத்துக்கு வருகிறார். சித்தாராவுக்கு அவரது தாய்மாமன் மகன் நாசருடன் திருமணம் நிச்சயிக்கப்பட்டு இருக்கின்றது. நாசரின் தங்கை ரம்யா கிருஷ்ணன் மிகவும் அகம்பாவம் பிடித்த, கொஞ்சம் திமிர் பிடித்த பெண்.
அவளுக்கு ரஜினி மீது காதல். ரஜினியை மணக்க ஆசைப்படுகிறார் ரம்யா கிருஷ்ணன். ஆனால் ரம்யா கிருஷ்ணன் வீட்டில் வேலை செய்யும் சௌந்தர்யாவை ரஜினி காதலிக்கின்றார். இதை கேட்டதும் அவமானத்துக்குள்ளாகும் சௌந்தர்யா தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி ரஜினியை வற்புறுத்துகின்றார். அவர் அதை அலட்சியம் செய்து விடுகின்றார். சிவாஜியின் தம்பியான மணிவண்ணன் சொத்துக்களை பிரிக்க சொல்லி வற்புறுத்துகிறார். சொத்துக்களை பிரிக்க விரும்பாத சிவாஜி மொத்த சொத்துக்களையும் தம்பிக்கே கொடுத்துவிட்டு வீட்டை விட்டு வெளியேறுகிறார். இந்த அதிர்ச்சியில் சிவாஜி மாரடைப்பால் மரணமடைகின்றார். சொத்துக்கள் அனைத்தையும் இழந்துவிட்ட காரணத்தால் சித்தாராவை மணக்க மறுத்துவிடும் நாசர் மணிவண்ணனின் மகளை திருமணம் செய்து கொள்கின்றார். தன்னை மணக்க மறுத்ததுடன் தன் வீட்டு வேலைக்காரியை ரஜினி திருமணம் செய்து கொண்டதை மிகவும் அவமானமாக கருதும் ரம்யா கிருஷ்ணன் தன்னுடைய தனி அறைக்குள்ளேயே தன்னை சிறைப்படுத்திக் கொண்டு வெளி உலகை பார்க்காமல் அப்படியே தன்னைத்தானே துன்புறுத்தி கொண்டு வாழ்கிறார். அதே சமயத்தில் தன்னை காதலிக்க மறுத்து தன்னுடைய வீட்டு வேலைக்காரியை மணந்த ரஜினியை பழிவாங்கவும் ரஜினியின் மனைவியை பழிவாங்கவும் துடித்துக் கொண்டிருக்கின்றார் ரம்யா கிருஷ்ணன். தான் அனுப்பிய பணத்தில் தந்தை வாங்கி போட்டிருந்த பாறைகள் நிரம்பிய நிலத்தில் விலை மதிப்புமிக்க கிரைனைட் கற்கள் இருப்பது ரஜினிகாந்துக்கு தெரிய வருகின்றது. அந்த பாறை நிலத்தில் உள்ள கிரைனைட்களை எடுத்து விற்பனை செய்வதன் மூலம் ரஜினிகாந்த் மறுபடியும் மிகப்பெரிய பணக்காரனாக உருவாகின்றார். காலம் உருண்டோடுகிறது. ஒரே கல்லூரியில் படிக்கும் ரஜினியின் மகளும் நாசரின் மகனும் காதலிக்கின்றனர். இதை வைத்து ரஜினியை அவமானப்படுத்தி பழிவாங்க திட்டமிடுகிறார் ரம்யா கிருஷ்ணன். அவற்றையெல்லாம் முறியடித்து இறுதியில் வெற்றி பெறுகின்றார் ரஜினி. இதுதான் படையப்பாவின் கதை சுருக்கம். படத்தின் வசனங்கள் அதே சமயத்தில் யாரோ அரசியல்வாதி, அதாவது குறிப்பாக ஜெயலலிதாவை சாடுவது போல் சில வசனங்களும் இருந்தன. ஆனாலும் படம் மாபெரும் வெற்றி பெற்றது. இந்த படத்தின் வெற்றியை தொடர்ந்து கே எஸ் ரவிக்குமாருக்கும் அவருக்கும் அந்த கூட்டணி தொடர்ந்து படையப்பா சரித்திரம் படைத்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.